எல்லோருக்கும் வணக்கங்கள். காலங்கருதி நேரடியாகவே சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். என்னால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இங்கே அமர்ந்திருக்காங்க. குறிப்பாக ரெண்டு பேர், ஒன்று வழக்கறிஞர் அஜ்மல் கான், இன்னொன்று வழக்கறிஞர் பிரபுராஜதுரை. ரெண்டு பேருமே உயர் நீதிமன்ற நீதிபதியாகி உச்ச நீதிமன்ற நீதிபதியாக ஆயிருப்பாங்க. ஆனால் அவங்க காவியா கருப்பா கூட இருந்ததுனால அவங்க ரெண்டு பேருமே தன்னுடைய உயர்நீதிமன்ற பதவியை இழந்திருக்கிறாங்க. இந்த பிரச்சனையினால தான் என்னன்னு தெரில, எனக்கு வழக்கறிஞர் இமாம் ஹுசேன் வழக்கறிஞர் தொழிலே விட்டுட்டு பஸ் கம்பெனி நடத்துகிறாரு. என்னோட நண்பர்கள் அழகேசன், மோகன் ரெண்டு பேருமே பயந்துக்கிட்டு மதுரை பக்கமே வரதில்லை. அவங்க ரெண்டும் நாகர்கோவிலில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இதான் பாதிக்கப்பட்டவங்க லிஸ்ட்டு. இப்போது ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். ஒன்று, நம்ம புக்கில் வந்து எங்களுடைய தாத்தா வந்து எஸ்டி பாண்டியன், அவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் முதல் பிஏ படித்தவர் இந்து சமூகத்தில். அப்போது பிஏ படித்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் பிஏ படித்த முதல் நபர் அவர். கிறிஸ்தவர்களில் நிறைய பேர் அப்போ படித்தாங்க. இவர் முதல்ல. அவர் 1964 வந்து ஊருக்கு வந்தவுடனே ஒரு பெரிய ஒரு கல்லூரி கனவோடு வந்தார். நிறைய பேற்ற நிறைய நிலம்லாம் வாங்கி ஒரு 60 ஏக்கர் சேர்த்து சொந்தக்காரங்க ஊர்க்காரங்க எல்லாத்துட்டையும் சேர்த்து ஒரு கல்லூரி ஆரம்பித்தார்.
I think somebody was saying Kallar Prabhu.
அந்த கல்லூரி ஆரம்பிக்கும் போது அந்த கல்லூரிக்கு பேர் விடணும்.
There was a big library,
அப்போ பேர் விடும்போது அவர் Vivekananda கல்லூரின்னு விட்டார்.
sir. ISKCON that it was
இன்றைக்கும் அது அகஸ்தீஸ்வரத்தில் இருக்குது. நிறைய பேர் நினைப்பாங்க இது ராமகிருஷ்ணா மிஷனோட கல்லூரின்னு நினைப்பாங்க.
he removed all the scientific information.
அது Ramakrishna மிஷனோட கல்லூரி இல்லை.
There
82 பேர் அதோடைய போர்ட் ஆஃப் டைரக்டராக இருக்காங்க, இயக்குநர்களாக இருக்காங்க. அதில் 78 பேர் நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க, மிச்சம் 2 பேர் இளவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இன்றைக்கும் அந்த கல்லூரி வந்து நடந்துட்டுருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எதனால் விவேகானந்தர் பேரை விடணும் அப்படின்ற கேள்வி. ஏன்னா எங்கள் தாத்தா வீட்டில் பெரிய volumes, 20-25 volumes, great all works of Vivekananda எல்லாமே இருக்கும், கரெக்டு. அதே மாதிரி வைகுண்டர் வரலாறு பக்கத்துலேயே, சுவாமிதோப்பு வந்து கல்லெறிகிற தூரத்தில் தான் இருக்குது. ஒரு நாள் கூட அந்த வைகுண்டர் வரலாறு எங்களுக்கு சொல்லப்பட்டது கிடையாது. விவேகானந்தரை பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் ஊர்லேயே இன்னொரு பெரிய ஒரு மனிதர் இருந்தார், ஜேசி டேனியல் இருந்தார். மலையாள திரைப்படத்தோட தந்தை. முதல் மலையாள திரைப்படம் எடுத்தது விகடகுமாரன் எடுத்தார். லாஸ்ட் சைல்டுன்னு சொல்லி ஆங்கில தலைப்பு இருந்தது. அவர் அங்கே இருந்தார். அவரை பற்றியும் எங்களுக்கு சொன்னதே கிடையாது. விவேகானந்தர் பற்றி சொல்லியிருக்காங்க. நான் இப்போ உண்மையிலே பெரிய நிறையா விஷயம் புரிஞ்சிருப்பார் போல், அவர் வீரத்துறவி, நிறையா போராடி இருப்பார் போல், நல்ல நல்ல மக்களை வந்து கோயிலுக்குள்ளே கூட்டிட்டு போயிருப்பார் போல் அப்படின்னு நான் நினச்சேன்.
ஆனால் அப்போ தான் தெரிஞ்சது, 1890ல் திருச்சுழியில் நாடார்கள் கோயிலுக்குள்ளே நுழையிறதுக்காக போராடுறாங்க, உள்ளே போயிடுறாங்க. அப்புறம் அவர்களுக்கு ஒரு பெனால்ட்டி, ஒரு அபராதம் விதிக்கப்படுது. அதே மாதிரி காளையார் கரச குளத்தில் ஒரு நாடார்கள் வந்து உள்ள 9 பேர் உள்ள நுழைஞ்சிடுறாங்க, அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்படுது. அவங்க எப்படியாவது தப்பிச்சுக்கிறக்காக என்ன பண்ணுறாங்க, நாங்கள் யானையை பார்க்க போனோம்னு சொல்கிறாங்க. இது 1890ல். 1897ல் கமுதி கோயிலுக்குள்ளே நுழையிறாங்க. கமுதி கோயிலில் நுழைஞ்சதுனால கோயில் தீட்டுப்பட்டுச்சு. அதை பற்றி விரிவாக கருப்பழனியப்பன் சொன்னார். மேற்கு வாசல் வழியாக நுழையிறாங்க. மேற்கு வாசல் இன்னைக்கு வரைக்கும் அது வந்து சுவர் வச்சு அடைச்சி தான் இருக்குது. நண்பர் ராம்ஜி பாலனோட நான் போயிட்டு இருக்கும்போது அங்கே போய் பார்த்தோம். இன்றைக்கு வரைக்கும் அது சுவர் வச்சு அடைச்சி பூசி தான் இருக்குது. இன்றைக்கி சங்கராச்சாரியாரோ இல்லை மற்ற இந்த காவிய அமைப்புகள் யாரும் இந்த நாடார் நுழைஞ்சனால தீட்டுப்பட்டுன்னு சொன்னால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்து மதம் அத்வைதம் எல்லாம் இது வந்து கடவுள் வேற மனுஷன் வேறெல்லாம் கிடையாது. துவைதம்னா ரெண்டு கடவுள் வேற மனுஷன் வேற. இது அத்வைத கோட்பாடுகள்லாம் உயர் கோட்பாடுகள் இருக்குது. அதனால நாடார் நுழைஞ்சா எப்படா தீட்டுப்படும், நீ இந்த மேற்கு வாசலை உடச்சி மறுபடியும் உள்ள நுழைவுன்னு யாரும் இன்னைக்கு வரைக்கும் போராடல, போராடவும் மாட்டாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை என்ன கவனிக்கும் அப்படின்னா, 1890ல் இருந்தே போராட்டம், நாடார்கள் கோயில் நுழைவு போராட்டம் நடத்துகிறாங்க. 1939 தான் மீனாட்சி அம்மன் கோயில் நுழைவு, அது அரசோட உதவியோட தான் நுழையிறாங்க. அதுக்கு 42 வருஷத்துக்கு முன்னாடியே கமுதி கோயில் நுழைவு இருக்கு. இந்த கமுதி கோயில் நுழைவு, காளையார் கரச கோயில் நுழைவு, இதில் எல்லாம் தீண்டாமை காரணமாக நாடார்களுக்கு கோயில் நுழைவு மறுக்கப்பட்ட அதே காலகட்டத்தில் பாஸ்கர சேதுபதி விவேகானந்தருக்கு பொருட்செலவோட போறாரு. அவரு சிகாகோ மாநாட்டில் போய் எல்லாரும் பத்தி சகோதரர்களே சகோதரிகளேன்னு பேசுறாரு. அங்க எல்லாரும் கைத்தட்டுறாங்க. ஆனா உள்ளூர் சகோதர சகோதரிகள் எல்லாம் ரோட்டுக்கு வெளியே நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் தான் வந்து கேள்வி எழுந்தது, எப்படி ஒரு உள்ளூர் வரலாறு முற்றிலுமாக மறைக்கப்பட்டது? ஏன்னா அங்கே இயல்பாவே கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு காவி மயமாக தான் வளர்க்கப்படுவார்கள். அப்போ அது இந்த ஒரு நம்ம மக்கள் அதிகாரம் தோழர்கள் பேசுகிற மாதிரி காவி இருள், அது விலகுறக்கே ரொம்ப கஷ்டம். இப்போ நான் என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், என்னுடைய அங்கே இருக்கிற உறவினர்கள் எல்லாருமே ஒரே மாதிரியாக கருத்துக்கள். அப்போ ஒரு நிச்சயமாக ஒரு சமூக கடமையாகத்தான் இதை இந்த புத்தகம் எழுதுகிற ஒரு விஷயத்தை கருதுறேன். ரெண்டாவது, 1933ல் ஆலய பிரவேச சட்டம் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். India விலே முதல் முறையாக வந்தது திருவிதாங்கூரில் தான் வந்துச்சு. உங்கள் எல்லாத்துக்குமே நன்றா தெரியும். ஏன் திருவிதாங்கூரில் முதல் ஆலய பிரவேச சட்டம் வந்ததுன்ற ஒரு கேள்வி போட்டிங்கன்னா, 1933ல் எல்லாரும் சேர்ந்து அவர்ணர்கள் என்று சொல்லக்கூடிய, இங்கே பஞ்சமர் என்று சொல்லக்கூடிய எல்லா எந்தெந்த சமூகத்துக்கு கோயில் நுழைவு மறுக்கப்பட்டதோ எல்லா நாடார், புலையர், புலுவர், முக்குவர் எல்லாருமே போய் கேட்குறாங்க, எங்களுக்கு கோயிலில் விடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது 1933 திவான் வந்து சிபி ராமசாமி ஐயர் திருவிதாங்கூர்ல அவர் சொல்றாரு, யாரும் கோயிலுக்குள்ள நுழையக்கூடாது, ஏன்னா இதெல்லாம் டிவைன் லாஸ், தெய்வீக கட்டளைகளை ஆதாரமாக கொண்டவை, எனவே யாரும் கோயிலுக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு 1933 அவங்களோட பெட்டிஷன் ரிஜெக்டட். 1935 அம்பேத்கர் அவர்கள் மாநாடு நடத்துறாரு, டாக்டர் அம்பேத்கர் அயோலாவில். அந்த அயோலா மாநாட்டுக்கு பிறகு ஈழவர்களும் தீயர்களும் 1936 ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்துறாங்க. ஈழவர்களும் தீயர்களும் 12% இருக்காங்க கேரளால. அங்கே கேரளால அது வந்து கேரளால கள்ளிறக்கிற சமூகமாக அறியப்படுது. Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் அதே ஈழவர் தீயர் சமூகம் வந்து இல்லத்து பிள்ளை என்று அறியப்படும். இந்த கேரளாவில் இருக்கிற ஈழவர் தீயர் சமூகங்கள் எங்களை கோயிலுக்குள்ள அனுமதிக்கலைன்னா நாங்க மதம் மாறப் போகின்றோம் என்று ஒரு அறிவிப்பு சொல்றாங்க. அந்த அறிவிப்புக்கு பிறகுதான் 1936 சிபி ராமசாமி ஐயர் வந்து இந்த ஆலய பிரவேச அனுமதி சட்டத்தை வந்து கொண்டு வராரு. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய நூல் தொகுதி 16வது நூல் தொகுதியில் என்ன எழுதியிருக்கிறாருன்னா, இந்த ஆலய பிரவேசம் வழங்கப்பட்டது முழுக்க முழுக்க எதுக்காக அப்படின்னா, நாங்கெல்லாம் மதம் மாறிடணும்னா 12% அங்கே இருக்கிற ஈழவர்களும் தீயரும் மதம் மாறிட்டாங்கன்னா அங்குள்ள இந்து மதம் சிறுபான்மையினர் ஆயிரும். அந்த அச்சத்தின் காரணமாக, ஏன்னா புலிக்கு பயந்தவங்களாம் என் மேலே படுத்துக்கோ, அந்த அச்சத்தின் காரணமாக தேர் தூக்குறதுக்கு ஆள் இருக்கிறாது, பல்லக்கு தூக்க ஆள் இருக்க மாட்டார் என்ற காரணத்தினால தான் இந்த மத மாற்றம், அச்சத்தின் காரணமாகத்தான் ஆலய பிரவேச நுழைவு சட்டம் வந்ததுன்னு அவர் குறிப்பிடுறாரு. இந்த ரெண்டு விஷயமும் நம்ம சொல்லும்போது இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு நம்ம நண்பர் பிரபுராஜுரை நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள்ட்ட ரொம்ப அற்புதமாக வந்து வாதம் செய்து இந்த உத்தரவை பெற்றுக் கொடுத்தாரு. அந்த வாதத்தின் அடிப்படையில் அந்த தீர்ப்பு வரும்போது நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் என்ன சொன்னார்னா, let the past be either saffron or black, அது வந்து காவியாக இருக்கட்டும் இல்லை கருப்பாக இருக்கட்டும், எதிர்காலம் வந்து ரொம்ப ரோசி பிக்சராக இருக்கணும், அருமையாக இருக்கணும்னு சொன்னார். அது எப்படி சாத்தியம் என்றால், நாம் வந்து நிச்சயமாக நம்முடைய வரலாறு இது காவி வரலாறு அல்ல, காவிய வரலாறு உங்களை அடிமைப்படுத்தும் வரலாறு என்று தெரிந்து கொண்டால் மட்டுமே அது சாத்தியம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.